பாருங்க முருங்கைக்கீரை எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஆ நீ முருங்கைக்கீரை பாருங்க, அதையும் உடச்சி வச்சுக்க. அதான் ஒரு அம்மா சொன்னாங்க, பொடி பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க முருங்கைக்கீரை கருவேப்பிலை எல்லாத்தையும் அப்படின்னாங்க.
ஆ ஆஹா.
அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துரு.
இது என்னது? சீதாப்பள்ளி பழம். சீதாப்பள்ளி பழம் போதுங்க, ஏன் அதிகமாக பறிச்சுக்கிறீங்க?
போதும்ல, விடு. இந்த அதிகமாக இருந்தவங்ககிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு வாப்பா.
இது முருங்கைக்கீரை கொஞ்சம் பறிச்சுக்கலாமா?
பிரச்சனை டைம் ஆகுது. அவர் போயிட்டு வர மூணு தந்துட்டு போகிறார். அலசிட்டு அப்புறம் எடுத்துன்னு
போடுங்க போடுங்க, சூப்பராக இருக்கு.
சும்மாவா?
வெயில் அடிக்கும் போது ஏ தொ தொடங்கிடா, அது காலை வந்து அந்த இதில் தொடச்சின்னு
நான் எதுக்குவா?
டேய் அங்கே போடா,
வாங்கடா. டேய் வழுக்குது நிருபன்,
பறிக்காரு, அது காயிடா, அது வெறும் காயிடா, அது என்ன பறிக்கிற?
குட்டி காயிடா அது. அப்போ நிருபனும் பிடிச்சிட்டான். என்னடா கையில் நூறுரூபா யார் குத்துது?
போடா டே, இதெல்லாம் கழுவணும் தம்பி.
தாயா.
ஆயா குத்தாங்களா?
ஆமா,
எடு எடு, அது அவங்க வீட்டு காய் அது.
அவங்க வீட்டுக்கார.
போலாம்
நான் நான் எங்க இருக்கு?
போலாம் தம்பி, என்ன டே.
என்ன?
ஓகே மக்களே, ஒரு வழியாக வந்து இப்போ கிராமத்துலேருந்து கலாலிப்பட்டுலேருந்து துபாய்க்கு வந்து கிளம்ப போகிறோம். நாளைக்கு நம்ம வந்து என்னது ஃப்ரைடே வந்து ஃப்ளைட்டு மீ துபாயில் வந்து மீட் பண்ணுவோம். துபாய் ரசிகர்களை இங்கே இருக்கிறவங்கள வந்து முடிஞ்ச வரைக்கும் மீட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து மீட் பண்ணோன்னாங்க.
ம் ம்
நம்மளுக்கு நிறைய பர்சனல் வேலை, பேங்க்கு இங்கே அங்கேன்னு செடி நாடுறது கொடி நாடுறதுன்னு வந்த வேலைலாம் முடிஞ்சிச்சு ஓரளவுக்கு.
ம் எல்லாம் அலசி போடுங்க.
நம்ம சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன வேலை செஞ்சாலும் வந்து அதுக்கும் ஒரு சில பேர் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அது வந்து தண்ணியில் அலசக்கூடாது, இதில் அலசக்கூடாதுன்றாங்க.
ம்
அப்புறம் அலசாம போட்டாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து இதுவே இல்லையா, மண்ணெல்லாம் உழுது அப்படியே ஏற்று போட போறீங்கன்னுவாங்க. நம்ம எப்படி தான் புழங்கினே தெரியல இந்த உலகத்தில். எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு குறை சொல்கிறாங்க, வீட்லேயும் சரி உலகத்துலேயும் சரி. ஒய்ஃபும் அப்படிதான், நம்ம எதை செஞ்சாலும் அந்த ஒரு படத்தை காமிப்பார்ல, இந்த எலுமிச்சம் பழம் நல்லா இருக்குதா பாரு அப்படின்னு அவங்க ஒய்ஃபு கீழே போட்டதான் இது கொடுப்பாரு. ஆனால் அவங்க தான் அந்த பழியில போட்டுருப்பாங்க வாங்கிறதுக்கு, ஆனால் அவர் நல்லா இல்லை, அவங்க நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க அந்த எலுமிச்சம் பழத்தை. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் நம்ம எது வாங்கினாலும் எது செஞ்சாலும் அது நல்லா இல்லை, இது செட் ஆகாது, இது வராது, இது போகாது.
இது என்னது இது? கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை செடி.
பாருங்க கருவேப்பிலை செடியும் இருக்குது. அடுத்த முறை வரப்போ கருவேப்பிலை மரம் ரெடி ஆகிடும்.
எஸ்
ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க வேப்பிலை பல்லு அப்படியே விளைக்கலாம்.
பாருங்க தென்னை மரம்.
இந்த பக்கம் ஃபுல்லாக தென்னை மரம். ஏற்கனவே பார்த்துட்டாங்க நிறைய பேர்.
ஆமாம்,
இருந்தாலும் திரும்ப ஒரு முறை ரீக்ரியேட் பண்ணுறோம் நாங்கள்.
மழை பெஞ்சிருக்குல்ல, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, முடி போலாமா?
ஆ வா போகலாம் போகலாம் தம்பி.